வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏசியன் பெயிண்ட்ஸில் வந்து Epoxy Insulator அது வந்து எப்படி மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணுறது அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வந்து இன்சுலேட்டர் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மரத்தை வந்து க்ளீனாக தேய்க்கணும். பிசுறுலாம் இருக்கக்கூடாது, அழுக்கெலாம் இருக்கக்கூடாது. அது மாதிரி அந்த வால் அறுப்பு எதுவுமே இருக்கக்கூடாது. பட்டிலாம் பார்த்து க்ளீனாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எஃப்எக்சி மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணணும். நம்ம வந்து ஏசியன் பெயிண்ட்ஸில் வுட்டெக் Epoxy Insulator நியோ இதுதான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து பேஸு ஹார்ட்னர் இது ரெண்டுமே சரி சமமாக வரும். ரெண்டு லிட்டர்னால் ரெண்டு லிட்ரு வரும், அரை லிட்டர்னால் அரை லிட்ரு அரை லிட்டர்னு வரும். இது மாதிரி தான் வந்து சரி சமமாக வரும். இதை தான் வந்து நம்ம சரி சமமாக மிக்ஸ் பண்ணணும். இது நம்ம ஓப்பன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக் மேல் மூடி போட்டிருக்கோம். அது வந்து ஹார்ட்னர். ஹார்ட்னர் நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா கரெக்டாக நம்ம தேவையான அளவு எடுத்துக்கின்னு மீதியை வந்து சரியாக மூடி வைக்கணும். ஹார்ட்னர் நீங்கள் சரியாக மூடலை அப்படின்னா அது வந்து கட்டி போயிடும், குயிக்காக க ட்ரை ஆகும். அவ்வளோ பவரு. நம்ம இப்போ வந்து ஒரு அரை லிட்டர் எடுக்கிறோம் அப்படின்னா அரை லிட்டர் தான் நம்ம வந்து ஹார்ட்னர் பேஸ் கரெக்டாக மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் தேவையான அளவு எடுத்துக்கிறேன். நீங்கள் அதிகமாகவும் எடுத்துக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஒரு hundred M L two hundred M L கூட கரெக்டாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் எடுத்தேன். மறுபடியும் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் நான் எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஹார்ட்னர் ஊற்றினேன், அதுக்கப்புறம் வந்து பேஸ். அளவுலாம் நம்ம வந்து சரியாக மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக காயும். அது மாதிரி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நம்ம வந்து ஒன்று பேஸ் அதிகமாகவும் ஹார்ட்னர் ஹார்ட்னர் அதிகமாகவும் கலந்துட்டாக்கா அது ஒன்று ஒன்று வந்து காயாது, பிசு பிசுன்னு இருக்கும், லேட் ஆகும். அது மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கும். சரியான அளவு கரெக்டாக இருந்துக்குங்க. இப்போது ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் பேஸ்னால் டூ ஹண்ட்ரட் எம்எல் ஹார்ட்னர், அது மாதிரி தான் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் ஹார்ட்னர்னால் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் பேஸ். இதுதான் அளவு. கரெக்டான அளவு வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். நான் முதல்ல என்ன அளவு எடுத்தேனோ அதே அளவு வந்து நான் வந்து பேஸையும் ஊற்றிட்டேன். ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து நாங்கள் மூணு பேர் வந்து மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணுறோம். அதனால் நிறைய நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம். நீங்கள் சிங்கிளாக இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு வந்து கலந்துக்கிறது நல்லது. ரொம்ப கலந்துட்டாலும் குழ குழன்னு ஆயிரும். இது வந்து PU தின்னர் வந்து ஒரு டென் பர்சன்ட் அது வந்து மிக்ஸ் பண்ணுறோம். அதாவது நூற்றில் பத்து மடங்கு தான் நம்ம வந்து வந்து PU தின்னர் வந்து மிக்ஸ் பண்ணுறோம். இது வந்து அவங்கள ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஒரு சில நேரத்தில் வந்து தின்னர் வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. மறுபடியும் அவங்களே தான் வந்து PU தின்னர் மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு அவங்களே தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. நாங்கள் அதுக்காக வந்து PU தின்னர் பத்து பர்சன்ட் மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒன்றுக்கு பத்து முறை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்ளை பண்ணாக்கா நல்லா குயிக்காக ட்ரை ஆகும், உடனே காயும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து பெயிண்ட் அடிக்கிற மாதிரி வந்து அப்ளை பண்ணலாம். ப்ரஷ்ஷில் அப்ளை பண்ணுறோம்.
இது எப்படின்னா எங்கேயுமே மூளை முடுக்கெல்லாம் எங்கேயுமே திட்டு திட்டாக நிற்காம சேர அப்ளை பண்ணணும். ஒரு முறை இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு முறை அப்ளை பண்ணி விட்டுறணும், அவ்வளோதான். உடனுக்குடனே அப்ளை பண்ணிடணும். இதை அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து மறுபடியும் தேய்ச்சிட்டு இன்னொரு கோட்டு எஃபெக்ட்ஸ் அப்ளை பண்ணலாம். மூளை முடுக்கெல்லாம் எங்கேயும் நிற்காம கரெக்டாக வந்து மெட்டீரியல் வந்து ஆற்றி விட்டுறணும், அவ்வளோதான் மேட்ரு. அப்புறமா நம்ம ரெண்டு மணி நேரம் கழித்து தேய்ச்சிட்டு மேலே வந்து பியூ சீலர் அப்ளை பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள்.